வீடியோ பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். கன்னி ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா? பொதுவாவே கன்னி ராசிக்காரங்க சளி பூட்டுபவர்கள் என்றும், இவர்களிடம் மாட்டிக்கொண்டால் தொணதொணன்னு பேசி தீர்த்து விடுவார்கள் என்றும் பெயர் எடுத்திருப்பாங்க. ஆனா உண்மையில கன்னி ராசிக்காரங்க எல்லா விஷயங்களையும் முழுமையாக சிந்தித்து செயல்பட விரும்புவாங்கங்க. அவங்க அதிக சுதந்திரமானவங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவர்களே முயற்சி செய்து பார்க்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவங்க. ஏனென்றால் இவங்க இயல்பாகவே நிறைவு இயல்பாகவே நிறைவானவங்க. இயல்பாகவே இவங்ககிட்ட எல்லா திறமைகளும் இருக்கும். இருந்தாலும் இவங்க நினைச்ச காரியங்களை இவங்களே தான் செஞ்சு முடியும்னு நினைப்பாங்க. மத்தவங்களை எதிர்பார்க்க மாட்டாங்க. செய்யும் வேலைய கச்சிதமா செஞ்சு முடிக்கக்கூடியவங்க நம்ம கன்னிராசிக்காரங்க. ஒரு விஷயத்த முடிவெடுப்பதற்கு முன் எல்லா கோணங்களிலும் அலசி ஆராய்ந்து பார்க்கக்கூடியவங்க தான் நம்ம கன்னிராசிக்காரங்க. கன்னிராசிக்காரங்க மத்தவங்களை விட சிறப்பானவங்க, தனித்துவமா இருக்கக்கூடியவங்க. கன்னிராசிக்காரங்க அரைகுறை அறிவோட இருப்பவங்க. ஏனென்றால் எதையும் விளக்கமாக கற்பது அவர்களுக்கு பிடிக்கும். சில சமயம் எங்களுக்கு நுணுக்கமாக விஷயங்களை அணுகினால் அது ஆணவமாக இருக்கும். ஆனா அவங்களால அதை தவிர்க்க முடியாது. அவங்க மீது மிக ஆழமாக எல்லாவற்றையும் கேட்பாங்க கன்னிராசிக்காரங்க. ஒருத்தவங்க ஒரு விஷயத்த சொன்னா துருவி துருவி கேள்வி கேட்கக்கூடியவங்கன்னு பார்த்தா அதுதாங்க நம்ம கன்னிராசிக்காரங்க. என்னதான் குணம் இவ்வளவு சிறப்பா இருந்து யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் பண்ணாம யாரும் இவங்கனால அழகு அள வைக்காம இருந்தாலும் கன்னிராசிக்காரங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் இவங்க வாழ்க்கையில நிம்மதிங்கிறது கேள்விக்குறியாதாங்க இருக்கு. ஏன்தான் பிறந்தோம், ஏன்தான் வாழ்றோம், நம்ம வாழ்க்கையிலேயே நல்லதே நடக்காதா, இப்படியே நம்ம வாழ்க்கை முடிவெற்றுமா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்ம கன்னி ராசிக்காரங்க. யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யாரு கூட பேசணும், யாரு கூட பேசக்கூடாது அப்படிங்கிற வாழ்க்கையோட நெளிவு சுழிவு கூட நம்ம கன்னிராசிக்காரங்களுக்கு தெரியாதுங்க. பாக்குறதுக்கு கன்னி ராசிக்காரங்க கரடு முரடா இருந்தாலும் இவனுடைய குணம்னு பார்த்தா தங்கம் போல குணங்க, தாயை போல அன்பு காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லா உயிர்களும் இந்த உலகத்துல நிம்மதியா வாழணும், எந்த உயிரையும் துன்புறுத்த கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்ம கன்னிராசிக்காரங்க. நம்ம கன்னிராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில பட்ட கஷ்டங்கள் எல்லாமே காணல் நீரா மறைய போகுதுங்க. ஆமாங்க, வரக்கூடிய பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு கன்னி ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒவ்வொன்னா படிப்படியா குறைய போகுதுங்க.
திருமணம் ஆகலிங்கிற கவலை இருந்திருக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்திருக்கும், தொழில் ரீதியாக பல பிரச்சனைகள் இருந்திருக்கும், சில விஷயங்கள் நடைபெற்று இருந்திருக்கும். அனைத்து தடைகளும் அனைத்து காரியங்களும் கன்னிராசிக்காரங்களே நீங்க நினைச்சபடி நினைச்ச மாதிரி நினைச்ச நேரத்துல எல்லாம் நடக்க போகுது. இதை விட வேற என்னங்க வேணும் கன்னிராசிக்காரங்களே? உங்களுடைய மனசுல இருக்க தைரியத்தை மட்டும் கைவிட்டுறாதீங்க. தைரியத்தோட தன்னம்பிக்கையோட செயல்படுங்க கன்னிராசிக்காரங்களே. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி மட்டும்தான். கன்னிராசிக்காரங்களே, உங்களுடைய ஆசை எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? தனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை இருக்கணும், நம்மளுக்குன்னு ஒரு குழந்தை, நம்ம அப்பா அம்மா கூட நம்மளுடைய மனைவியோட குழந்தைங்களோட நிம்மதியான வாழ்க்கைய வாழணும், சந்தோஷமான வாழ்க்கைய வாழணும், கடன் இல்லாம வாழணும். நம்மளுக்குன்னு நம்மளுடைய தகுதிக்கு ஏத்த மாதிரி ஒரு டூ வீலரோ ஒரு காரோ ஒரு இருசக்கர வாகனம் ஏதோ ஒண்ணு இருக்கணும் அப்படின்னு சின்ன அளவுல ஆசை வச்சிருக்கிறவங்க தான் நம்ம கன்னிராசிக்காரங்க. இந்த சின்ன ஆசை வச்சிருந்தாலும் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த ஆசைகள் எல்லாமே வெறும் நிராசையா தாங்க போயிருக்கும், ஒண்ணுமே நிறைவேறிக்காது. என்னடா வாழ்க்கை இது, நம்ம என்ன ஆசைப்பட்டுட்டோம், குடும்பத்தோட நிம்மதியா தானே வாழ ஆசைப்பட்டோம், கடன் இல்லாத வாழ்க்கையை வாழணும் தானே ஆசைப்பட்டோம், நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை வாழணும் தானே ஆசைப்பட்டோம். ஆனா எதுவுமே நம்மளுக்கு நடக்க மாட்டேங்குதே, ஏன்னா நம்ம யாருக்கு ஏதாவது கெடுதலுக்கு இது பண்ணிட்டோமா நம்மளுக்கே தெரியாம அப்படின்னு கன்னிராசிக்காரங்க சிந்திச்சு பார்ப்பாங்க. என்னதான் சிந்திச்சு பார்த்தாலும் இவங்க பண்ண கெடுதல் எதுவுமே இல்லையே, அப்புறம் என்ன கெடுதல் இருக்க போகுது? கவலையை விட்டுருங்க கன்னிராசிக்காரங்களே. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உங்க வாழ்க்கையில நிம்மதி மட்டும்தான். நீங்க பட்ட கஷ்டத்துக்கு எல்லாம் புல் ஸ்டாப் வந்துருச்சு, முற்றுப்புள்ளி. சரிங்களா? கால் புள்ளி வச்சு உங்களுடைய வாழ்க்கையை தொடங்குங்க. சரிங்களா? உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும் கன்னிராசிக்காரங்களே. பொதுவாவே கன்னிராசிக்காரங்கன்னா எல்லார்கிட்டையும் ஓ கன்னிராசிக்காரங்களா ஓஹோ அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கன்னிராசியில பிறந்தவங்கன்னா எப்படி இருப்பாங்க தெரியுங்களா? ரெண்டு மனைவி, இரண்டு கணவர், காதல் வாழ்க்கையில சிறந்து விளங்கக்கூடியவங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் உண்மை கிடையவே கிடையாதுங்க. கன்னி ராசியில பிறந்தவங்க கல்யாணம் பண்ணாம இருக்கிறதுக்கு இருந்து இருக்கிறவங்க தான் அதிகமா இருக்கிறாங்க. நம்ம நினைக்கிறது எல்லாமே தப்பு தான். சரிங்களா? கன்னிராசிக்காரங்க கடவுள் மீது முழுமையான பக்தி கொண்டவங்க. சன்னியாசியா போகக்கூடியவங்க தான் கன்னிராசிக்காரங்கள பாதி பேருங்க. இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னா உண்மைதாங்க, பொய்யா சொல்ல கிடையாது, உண்மைதான். ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தா கூட திருமணம் ஆகாம இருக்கிறவங்கள பாதி பேர் யாருன்னு பார்த்தா அது நம்ம கன்னிராசிக்காரங்களா பாதிதான் இருப்பாங்க. மத்த ராசிக்காரங்களாம் சேர்ந்து பாதி பேர்னா நம்ம கன்னிராசிக்காரங்க பாதி பேரா இருப்பாங்க. அந்த அளவுக்கு திருமண வாழ்க்கையில ஒரு உண்மைத்தன்மை இருக்காது, ஒரு நேர்மையா இருக்காது அப்படின்னு அந்த திருமண பந்தத்தை பத்தியே முழுமையா புரிய ஏத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடியவங்க தான் நம்ம கன்னிராசிக்காரங்க.
ஆனா இனி வரக்கூடிய காலகட்டம் அப்படி இருக்காது. உங்களுக்குன்னு சரியான வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைக்க போறாங்க. உங்களுக்கு ஒரு வாரிசு இல்லையே அப்படின்னு கோயில் கோயிலா போய் வேண்டுதல் வச்சிருந்திருப்பீங்க. ஆனா இதுவரைக்கும் உங்களுக்குன்னு ஒரு வாரிசு இருந்திருக்காது. ஆனா இனி வரக்கூடிய பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கான வாரிசு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்க போகுது. இனி ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நிம்மதியும் சந்தோஷம்தான். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும் கன்னிராசிக்காரங்களே. நீங்க எந்த ஒரு காரியத்தை செஞ்சீங்கனாலும் சரி, தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கைவிடாம அந்த காரியத்தை செய்யுங்க. கண்டிப்பா அந்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். வெற்றியோ தோல்வியோ விடாமுயற்சியோட பாடுபடுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும். நிம்மதியாக இருக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க கன்னிராசிக்காரங்களே. வெற்றி அடைஞ்சா மட்டும்தான் இந்த பூமியில வாழ முடியுமா? தோல்வி அடைஞ்சா வாழவே முடியாதா? தோல்விதான் வெற்றிக்கு முதல் படி அப்படிங்கறத புரிஞ்சவங்களே நீங்க தான் கன்னிராசிக்காரங்களே. நீங்க மனசு விட்டா இந்த உலகம் தாங்குங்களா? ம் இந்த கஷ்டப்பட்டுட்டா இதுக்கு மேல கஷ்டம் வந்தா தாங்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தாங்குவேன், நான் பார்க்காத கஷ்டமா எனக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கறக்கு முருகர் எங்க கூட இருக்கும் போது எனக்கு என்ன கவலை வந்துட போகுது, என்னையே தாங்க முடியாத கவலையவா எனக்கு முருகர் கொடுக்க போறாரு அப்படின்னு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் முருகர் மேல இருக்கிற மனசால இருக்கிற பிரார்த்தனையும் கைவிடாம செயல்படுங்க கன்னிராசிக்காரங்களே. உங்க வாழ்க்கை நீங்க நினைச்சபடி அமோகமா இருக்கும். எல்லாம் பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, எண்ணம் போல்தான் வாழ்க்கைன்னு. அதை புரிஞ்சவங்க தான் நீங்க. ஆமாங்க, உங்க எண்ணம் போல்தான் உங்க வாழ்க்கை இருக்கும். அதனால கன்னிராசிக்காரங்களுடைய எண்ணங்களை சிறப்பா வைங்க. நீங்க நல்லதையே நினைங்க, கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டும்தான் இருக்கும். இது நாள் வரைக்கும் இருள் சூழ்ந்து கிடந்த உங்க வாழ்க்கையில நீ வெளிச்சம் வரப்போகுது. இரவு நேரத்துல தூக்கம் இல்லாம மனசுல ஆயிரத்தெட்டு குழப்பங்கள், குடும்ப கவலைகள், தொழில் கவலைகள், எந்த கவலையை நினைக்கிறது அப்படின்னு ஒரு மனசுல நிம்மதி இருக்காது. என்னதான் கோடி கோடியா சம்பாதிக்கிறவங்க கன்னிராசியில இருந்தாலும், கோடி கோடியா சம்பாதிச்சாலும் கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் நிம்மதிங்கிறது கேள்விக்குறிதாங்க. தினம் தினம் அழுக, தூங்கும் போது யோசனை, நிம்மதியா ஒரு ரெண்டு மணி நேரம் கூட தூங்க முடியாது. ரெண்டு மணி நேரத்துல நாலஞ்சு விச விழிப்பு வந்துரும். என்னங்க தூக்கம், என்னங்க வாழ்க்கை, நம்ம உழைச்சு கோடி கோடியா சம்பாரிச்சு என்னங்க பண்ண போறோம்? நிம்மதியான தூக்கம், நமக்குன்னு நல்லா புடிச்ச சாப்பாடு சாப்பிடணும், நம்மளுக்குன்னு நம்மளுடைய நம்ம நாலு பேர் உறவுகள் இருக்கணும், இதுதாங்க வாழ்க்கை. நோய் நொடி இருக்கக்கூடாது, இதுதாங்க வாழ்க்கை. கோடி கோடியா சம்பாத்தியம் சம்பாரித்து வச்சா மட்டும் நம்ம அந்த உலகத்தை விட்டு போகும்போது இந்த சம்பாத்தியத்தையா தூக்கிட்டு போக போறோம்? நம்மளை சுத்தி நாலு உறவுகள், நம்ம மேல பாசம் வைக்க ரெண்டு உறவுகள் இருந்தாவே போதும், நம்ம வாழ்க்கையில முழுமையடைஞ்சுன்னு அர்த்தம். சொல்ல போனா நம்மளுடைய இழப்ப ஆறாரெல்லாம் நினைச்சு ஏங்குறாங்களோ, இப்படி ஒரு மனுஷன் வந்து உலகத்துல வாழ்ந்துட்டு போனான்னு சொல்றதுல பெருமை இருக்கா? பணக்கார ஒருத்தர் இறந்துட்டான்னு சொல்றதுல பெருமை இருக்கா? இப்படி ஒரு மனுஷன் வாழ்ந்துகிட்டு போனா அப்படின்னு சொல்றதுல பெருமை இருக்கு. பணங்கிறது இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். இத முழுமையா புரிஞ்சவங்க தாங்க நீங்க.
ஆனா பணம் அப்படிங்கிற கஷ்டம் உங்க வாழ்க்கையில நீண்ட நாளாவே இருந்துட்டு தான் இருந்திருக்குங்க. ஆனா நீங்க அது பெரிய பிரச்சனையா கண்டுக்கல. இருந்தாலும் அதனால நீங்க பல விஷயங்களை இழந்திருப்பீங்க. இந்த காலத்துல எல்லாம் உறவுகள் எல்லாமே பணத்தை தேடித்தாங்க வருவாங்க. பணங்காசு இருந்தா மட்டும்தான் நம்ம கிட்ட வருவாங்க. பணம் இல்லைன்னா நம்மளை மதிக்க கூட மாட்டாங்க. என்னதான் சொல்லலாம், பணம் பத்தும் செய்யும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இருந்தாலும் உங்களுடைய முயற்சி பல்லாயிரத்தை செஞ்சிருச்சு. ஆமாங்க, பணங்காசு கொடுத்து உதவாம இருந்தாங்க உங்களுடைய தேவை, பண தேவையப்போ. ஆனா நீங்க இப்ப விடாமுயற்சியால விஸ்புரோ வெற்றி அடைஞ்சு உங்க கையில அவங்கள விட அதிக அளவுல செல்வம் செழிப்போட இருக்கீங்க. என்னதான் பணக்காரன் ஆனாலும் நீங்க யாருக்கிட்டையும் வேறுபாடு கருதி பழக மாட்டீங்க. இவங்க பணக்காரன், இவங்க ஏழை, இவங்க படிச்சவன், இவன் படிக்காதவன், இவன் உயர்ந்த ஜாதி, இவன் தாழ்ந்த ஜாதி, இவன் சொந்தக்காரன், இவன் யாருன்னே தெரியாது, இவன் இந்து மதம், இது முஸ்லீம் மதம், இது கிறிஸ்டின் மதம், வேறுபாடே உங்களுக்கு தெரியாது. எல்லாரும் ஒருத்தவங்க தான். உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், முயற்சி பண்ணணும், உழைச்சு சாப்பிடணும் அப்படிங்கிறத முழு மூச்சோட செயல்படுவங்க தான் கன்னி ராசிக்காரங்க. உங்களுடைய எண்ணம் போலவே உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்க போகுது. கன்னி ராசியில பிறந்தவங்களே கவலையை விடுங்க. முப்பது வயசு ஆயிருச்சு, தலைமுடி நரைச்சு போச்சுன்னு கவலைப்படுறீங்களா? அது ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, உங்களுக்கேற்ற அற்புதமான வாழ்க்கை துணை கிடைக்க போறாங்க. உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே பலிக்க போகுது. நீங்க நினைச்சபடி உங்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்க போகுதுங்க. உங்களுடைய காதல் எல்லாமே சக்சஸ் ஆக போகுது. வெற்றி பெறுமா நம்மளுடைய காதல். இவ்வளவு தடை பல தடைகளையும் தாண்டி உங்கள் காதல் வெற்றி அடையக்கூடிய காலகட்டம் தான் வரக்கூடிய பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு. குழந்தை பாக்கியம் சிறப்பாக இருக்க போகிறது. நீங்கள் நினைச்சபடி உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்க போகுது. சொல்லியிருப்பாங்க, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, உங்களுக்கு நீ என்னங்க குழந்தை பிறக்க போகுதுன்னு சொல்லியிருப்பாங்க பல பேர். இருந்தாலும் முருகர் உங்களை கைவிடல. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற போகுதுங்க. முருகர் உங்க வேண்டுதலை எல்லாமே முழுமையா நிறைவேற்ற போறாரு. உங்களுக்கு உங்க வீட்டுல குழந்தை சத்தம் கேட்க போகுது. உங்க வீட்டுல இருந்த கடன் பிரச்சனை எல்லாம் நீங்கி நிம்மதியா கடன் இல்லாத வாழ்க்கைய உங்க குடும்பத்தோட அமைதியா சந்தோஷமா வாழ போறீங்க. இதை விட வேற என்னங்க வேணும் கன்னிராசிக்காரங்களே? நீங்க நினைச்சபடி எல்லா விஷயத்திலையும் வெற்றி அடைய போறீங்க. ஒரு புதிய தொழில் தொடங்கணும்னு பல நாளா முடிவெடுத்திருப்பீங்க. பல தடைகள்னால அந்த தொழில் தொடங்குற விஷயம் நின்றுருக்கும். ஆனா இனி வரக்கூடிய பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு நீங்க நினைச்சபடி எல்லா துறைகளிலுமே சக்சஸ் ஆக போறீங்க. கல்வியில ஒரு ஆசிரியர் பணியா இருந்தீங்கன்னு வச்சுங்க, மேல் ப்ரொமோஷன் ஆகி ஹெட்மாஸ்டர் லெவலுக்கு போக போறீங்க. ஒரு அரசியல் இருந்தா சரி, உங்களுக்கு மேல் உயர் உயர் பதவி கிடைக்க போகுது. ஒரு ஆபீஸ்ல ஒரு ஆபீசரா ஒரு மேனேஜர் ஒர்க் ஒர்க் பண்ணீங்கனாலும் சரி, நீங்களே ஒரு ஆபீஸ் வைக்கிற அளவுக்கு உங்களுடைய திறமைகள் வெளிப்பட போகுதுங்க. இதை விட வேற என்னங்க வேணும் கன்னிராசிக்காரங்களே? கன்னிராசியில பிறந்தவங்க கொஞ்சம் கற்பனை திறன் அதிகமா கொண்டவங்க. அதனால கன்னிராசியில பிறந்தவங்களுடைய திறமைகள்லாம் வெளிப்பட போகுது. உங்கள் பெய் நீங்க நினைச்சபடி கதை புத்தகத்தை எழுதி வெளியிட போறீங்க, ஒரு பாடலுக்கு பாடல் எழுதி வெளியிட போறீங்க, ஒரு படம் எடுக்க போறீங்க, ஒரு சுவாரஸ்யமான ஒரு சுவாரஸ்யமான டிவி சேனல்ல ஒரு கதாநாயகியா வலம் வர போறீங்க. இதை விட வேற என்னங்க வேணும்? உங்கள் மனதில் இருக்கும் திறமைகள் அனைத்தும் வெளிப்படக்கூடிய காலகட்டம் தான் கன்னிராசிக்காரங்களே வரக்கூடிய பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய ஒவ்வொரு நாளும். ஒவ்வொரு நாளையும் வீணடிக்காதீர்கள். உங்கள் மனதில் இருக்கும் திறமைகளை வெளிப்படுத்தி உங்களுக்கான வெற்றி பாதையை இந்த உலகத்தில் பதித்துவிட்டு இந்த உலகத்தை விட்டு செல்லுங்கள். ஏதோ பிறந்தோம் ஏதோ வாழ்ந்தோம் என்று இருக்காதீர்கள் கன்னிராசிக்காரங்களே. பிறந்தோம், சிறப்பாக வாழ்ந்தோம். ஏழையாக பிறந்தால் ஏழையாகத்தான் இறக்க வேண்டும் என்று நியதி இல்லை. ஏழையாக பிறந்தால் பல கோடீஸ்வரனாக கூட வரலாம். நான் பணத்தை மட்டும் ஒப்பிட்டு செல்லவில்லை. நாம் பிறக்கும் போது எதையும் கொண்டு வரல கன்னிராசிக்காரங்களே, ஏழையாதான் பிறந்தோம். ஆனா இறக்கும் போது பல சொந்தங்களையும் பல உறவுகளையும் பலர் மனதில் அன்பையும் நாம் விட்டு செல்கிறோம் அல்லவா? இந்த வாழ்க்கையை வாழ்ந்து செல்லுங்க. கோடி கோடியா சம்பாதிக்கிறதுக்கு முயற்சி பண்றதை விட நாலு பேர்த்த நம்ம இறந்தா நாலு பேர் அழுகணும், அந்த அளவுக்கு ஆளுங்களை சம்பாதிச்சு வச்சுட்டு போகணும். அதுதாங்க வாழ்க்கை. நீங்கெல்லாம் சொல்லுவீங்க கோடி கோடியா பணம் இருந்தாதான் இந்த உலகத்துல நிம்மதியா வாழ. சில விஷயத்துல பணம் தேவைதான், சில விஷயத்துல பணத்தை வித்து அன்புதான். சரிங்களா? இந்த காலத்துல அன்பு எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. நீங்க வேற சும்மா வீடியோக்காக சொல்லாதீங்கன்னு சொல்லாதீங்க. கண்டிப்பா அன்புதான் இந்த உலகத்துல ஜெயிக்கும். கோடி கோடியா கொடுத்தாலும் உண்மையான அன்பு விலை கொடுத்து வாங்க முடியாது இல்லைங்க. அந்த மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையும் சிறப்பா இருக்குங்க கன்னிராசிக்காரங்களே. நீங்க எப்பவும் போல உங்களுடைய முயற்சியை கைவிடாம செயல்படுங்க. நல்லதா நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை நீ வரக்கூடிய காலகட்டத்துல சிறப்பா இருக்கும். உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்க போகுது. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல நிம்மதி வரப்போகுது. உங்களுடைய தங்கச்சிகளுக்கு திருமணம், தங்கச்சி உங்களுக்கு தங்கச்சியோ அக்கால இருந்தாங்கன்னா உங்களுக்கு திருமணம் நிச்சயதார்த்தம் நடந்து திருமணம் கிடைக்க போகுது. அரசு வேலை ட்ரை பண்ணிட்டு இருக்கிற கன்னிராசிக்காரர்களுக்கு அரசு வேலை கிடைக்க போகுது. உங்க குடும்பத்தில் தொடர்ச்சியாக சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. தொழில் செய்யற இடத்துல நிம்மதியா இருக்க போறீங்க. சக ஊழியர்கள் உங்க மனதை புரிந்து நடந்து கொள்ள போறாங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். தைரியத்தை கைவிடாமல் செயல்படுங்கள் கன்னிராசிக்காரங்களே. நன்றி, வணக்கம்.